வணக்கம். நீங்கள் ஒருவரிடம் கடன் வாங்கியிருக்கீங்க. அப்படி நீங்கள் வாங்கிய கடனிற்கு கடன் வாங்கும்போது கடன் கொடுத்தவரிடம் கடன் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி கடன் உறுதி பத்திரத்தில் கையொப்பமிட்டு கொடுத்துட்டு அந்த கடனை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதாவது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ப்ராமிசரி நோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடன் உறுதி சீட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சு வழக்கில் இருக்குது. அந்த கடன் உறுதி பத்திரத்தில் நீங்கள் கையொப்பமிட்டுட்டு கடனை வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதற்கு பிறகு அந்த கடனிற்குரிய வட்டியை வந்து சரியாக செலுத்திட்டு வரீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா, நம்ம வட்டியெல்லாம் சரியாக செலுத்திட்டோம், நம்மள்ட்ட இப்போ கொஞ்சம் கையில் காசு இருக்குது, நம்ம நேரடியாக போயிட்டு முழு தொகையையும் செலுத்திட்டு நம்ம கடன் வாங்கிய போது கடன் கொடுத்தவரிடம் கையொப்பமிட்டு கொடுத்தோம் இல்லையா, கடன் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த கடன் உறுதி பத்திரம் ப்ராமிசரி நோட்டில் கையொப்பமிட்டு கொடுத்தேன்ல, அதை வந்து நான் பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நீங்கள் போகிறீங்க. கடன் கொடுத்தவர்கிட்ட முழு தொகையையும் எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்போ கடன் கொடுத்தவர் சொல்கிறாரு, நீங்கள் கையொப்பமிட்டு கொடுத்த அந்த கடன் உறுதி பத்திரம் வந்து காணாமல் போயிட்டு தொலைஞ்சு போச்சு, எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் அந்த முழு தொகையையும் அவர்கிட்ட கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? ஏன்னா நீங்கள் வந்து கடன் பெற்றுக்கொண்டதற்கான அத்தாட்சி வந்து அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் இந்த முழு தொகையும் செலுத்திய பிறகு அவர் உங்கள்கிட்ட கொடுத்துடணும். அவர்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு பிற்காலத்தில் சட்ட சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒன்று, வாய்மொழியாக பேசிட்டு இந்த முழு தொகையும் கொடுத்துட்டு வந்துடுவீங்களா? இல்லை promissory note அவர் தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களா? இல்லை அவர் சொல்லிட்டார் என்னால் கண்டே பிடிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் கடன் பெற்றுக்கொண்டதற்கான கடன் உறுதி சீட்டு, அதாவது கடன் உறுதி பத்திரம் ப்ராமிசரி நோட்டு வந்து கடன் கொடுத்தவர்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தயவு செய்து பணத்தை நீங்கள் முழு தொகையையும் நீங்கள் வாங்கிய முழு தொகையும் அவரிடம் கொடுக்க வேண்டாம். எப்படி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு அந்த ஸ்டாம்ப் பேப்பர்லேயே அந்த கடன் கொடுத்தார்ல அவர் கைப்படையே எழுத சொல்லுங்கள். முத்திரைத்தாள் வாங்கிட்டு அவர் கைப்படவே, கடன் கொடுத்தவர் கைப்படவே எழுத சொல்லுங்கள். என்ன எழுதணும் அப்படின்னா, அந்த ஸ்டாம்ப் பேப்பரில் இந்த மாதிரி இந்த தேதியில் இவருக்கு கடன் கொடுத்தேன், இவ்வளவு தொகை கடன் கொடுத்தேன், அவர் இந்தந்த தேதிகளில் வட்டியை சரியாக எனக்கு செலுத்திவிட்டார், இந்த தேதியில் முழு தொகையையும் என்னிடம் செலுத்திவிட்டார், நான் முழு தொகையையும் பெற்றுக்கொண்டேன், இனிமேல் இவரிடம் இந்த தொகையை கேட்க மாட்டேன், சட்ட ரீதியாக எந்த ஒரு நடவடிக்கையும் இவர் மீது எடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் கைப்பட எழுதி அவர் கையொப்பமிட்டுட்டு, நீங்களும் கடன் வாங்கியவர் கடன் கொடுத்தவர் ரெண்டு பேரும் கையொப்பமிட்டுட்டு, அடுத்து முக்கியமாக இரண்டு சாட்சிகள் வந்து அந்த ஸ்டாம்ப் பேப்பரில் சைன் பண்ணணும், கையெழுத்து போடணும். அந்த சாட்சியினுடைய முகவரி, தொலைபேசி எண், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த ஸ்டாம்ப் பேப்பரில் தெளிவாக எழுதியிருக்கணும். அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு, எந்த தேதியில் இதெல்லாம் எழுதுறீங்க அப்படிங்கிற தேதியை கட்டாயம் வந்து நீங்கள் குறிப்பிடணும். இவ்வளவு தாங்க. இதை நீங்கள் பண்ணிட்டீங்க, இந்த ஸ்டாம்ப் பேப்பரில் கடன் கொடுத்தவர் கைப்பட நீங்கள் எழுதி வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிற்காலத்தில் பயப்பட தேவையில்லை. அந்த ப்ராமிசரி நோட்டு கடன் கொடுத்தவர்கிட்ட இருந்தாலுமே நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் முழு தொகையும் செலுத்தி விட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படி எழுதி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சட்டப்படி நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த ஸ்டாம்ப் பேப்பரில் அவர் கைப்பட எழுதி கொடுத்ததை வச்சு நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். முக்கியமாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட தொகை லட்சக்கணக்கில் வாங்கியிருக்கீங்க, அதற்கு வந்து ப்ராமிசரி நோட்டில் கையொப்பம் இட்டுட்டு அந்த கடனை வாங்கியிருக்கீங்க கடன் கொடுத்தவர்கிட்டேருந்து. திரும்பி அந்த தொகையை செலுத்த போகும்போது கடன் கொடுத்தவர் சொல்கிறாரு, நீங்கள் கையொப்பமிட்டு கொடுத்த அந்த ப்ராமிசரி நோட்டு காணாமல் போச்சு அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கி நான் சொன்ன மாதிரி இந்த டீட்டெயிலாம் எழுதிட்டு முக்கியமாக நீங்கள் என்ன பாயிண்ட் அதில் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, என்னிடம் பெற்ற கடன் தொகை முழுவதும் இவர் செலுத்தி விட்டார், கடனை முழுவதுமாக நான் பெற்றுக்கொண்டேன், முழு தொகையையும் நான் பெற்றுக்கொண்டேன், இவர் மீது இனிமேல் எந்த ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கையும் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடன் கொடுத்தவர் கைப்பட எழுதி சைன் பண்ணணும். இன்னொரு பாயிண்ட் வேணால் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கடன் கொடுக்கும்போது அவர் கையொப்பமிட்ட ப்ராமிசரி நோட்டு வந்து நான் வச்சுருந்தேன், காணாமல் போயிட்டு அப்படின்னு அவரே கடன் கொடுத்தவரே இந்த வாசகத்தை ஸ்டாம்ப் பேப்பரில் ரொம்ப தெளிவாக எழுதிட்டாரு அப்படின்னா பிற்காலத்தில் எந்த ஒரு சட்ட சிக்கலும் உங்களுக்கு வராது. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.